மருத்துவத்தை ஆக்கப்பூர்வமாக பயன்படுத்தணும். எப்படின்னா, நீ உணவு நீ உணவில் கட்டுப்பாடோடு இருக்கப்பா, ஒரு கட்டுப்பாடான வாழ்க்கை வாழ்கிற. அப்போ அப்போ கூட உனக்கு ஏதாவது உடம்புல பிரச்சனை வருது, ஒரு காய்ச்சல் வருது, தலைவலி வருது அப்படின்னா அதற்கு அதை குணப்படுத்துவதற்கு தான் நீ மருத்துவம். அப்போ மருத்துவம் அதுக்கு எனக்கு மருந்து இருக்குப்பா. ஏன்னா நான் வந்து உணவில் கட்டுப்பாடோடு இருக்கேன். நான் அது அதே நேரத்தில் எனக்கு ஒரு தலைவலி வர வர்றதுக்கு வாய் தலைவலி வருது அல்லது ஜலதோஷம் பிடிச்சிக்கிச்சுன்னா அதுக்கு எனக்கு ஒரு மருந்து இருக்குது. அப்போ நான் தைரியமாக இருக்கிறேன், எனக்கு ஒரு தைரியம். இந்த மாதிரி தான் மருந்துகள் நமக்கு தைரியத்தை தர வேண்டும். நான் வந்து இன்னொரு இன்னொன்று இருக்குது. என்னென்னா, நான் என்ன எந்த கட்டுப்பாடும் எனக்கு கிடையாது, நான் கண்டதையும் சாப்பிடுவேன். ஏதாவது வந்துச்சுன்னா எனக்கு மருந்து இருக்குது, மருத்துவம் இருக்குது, டாக்டர்கிட்ட போய் சரி பண்ணிப்பேன். இந்த மாதிரி இதுதான் வந்து மருத்துவத்தை நீ தப்பாக பார்க்குறேன்னு அர்த்தம். மருத்துவத்தை நீ சரியாக பார்க்கணும். ஆக்கப்பூர்வமான வழிக்கு நீ எப்படி பயன்படுத்துறதுன்னா, முதல்ல நீ நோய் வரக்கூடாதுங்கிறக்கா உணவு கட்டுப்பாடு கடைபிடிக்கணும், உடற்பயிற்சி பண்ணணும், உனக்கே ஒரு சுய பொறுப்பு இருக்கணும். ஒரு சுய பொறுப்போட நீ ஒரு சுய கட்டுப்பாட்டோடு வாழணும். அப்படி இருந்தால் கூட உனக்கு நோய்கள் வருவதற்கு வாய்ப்பு இருக்குது. கண்டிப்பாக சுகர் வராது. கண்டிப்பாக நீ ஒரு உணவு கட்டுப்பாடு, உடற்பயிற்சி எல்லாம் பண்ணாக்கா கண்டிப்பாக உனக்கு பெரிய நோய்கள்லாம் வரவே வராது. அப்போ கூட உனக்கு சின்ன சின்ன பிரச்சனைகள் தான் வரும். ஒரு தலைவலி வரலாம், அல்லது வந்து ஒரு தூக்கம் இல்லாமல் போகலாம், அல்லது ஒரு செரிமான குறைபாடு ஏற்படலாம். இந்த மாதிரி சின்ன சின்ன பிரச்சனைகள் தான் வரும். அப்படி வந்தால் கூட அதற்கு என்னிடம் மருந்துகள் இருக்கிறது, நான் கட்டுப்பாடாகத்தான் வாழ்கிறேன். அப்படி கட்டுப்பாடாக வாழ்ந்தால் கூட எனக்கு சில பிரச்சனைகள் வருவதற்கு வாய்ப்பு இருக்குது. தலைவலி வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது, செரிமான குறைபாடு வர வருவதற்கு வாய்ப்பு இருக்குது. இந்த மாதிரி ஏதாவது ஒன்று வர்றதுக்கு அப்படி வந்துச்சுன்னா அதை சரி செய்வதற்கு என்னிடம் மருந்துகள் எனக்கு தெரியும். இதை சாப்பிட்டால் எனக்கு செரிமான குறைபாடு சரியாகிவிடும், இதை சாப்பிட்டால் எனக்கு தலைவலி சரியாகிவிடும், அதற்கு என்னிடம் மருந்துகள் இருக்கிறது. இந்த மாதிரி தான் மருத்துவத்தை நீ பயன்படுத்தணும். இன்னொரு விதமாக தப்பாக மருத்துவத்தை எப்படி பயன்படுத்துகிறேன்னா, நான் கட்டுப்பாடாகவே இருக்க மாட்டேன், கண்டதையும் சாப்பிடுவேன். பிரியாணி, கேக்கு, பப்ஸு கண்டதையும் சாப்பிடுவேன். எனக்கு ஒன்று சரி உடம்பு சரியில்லைன்னா டாக்டர் மருத்துவத்தை பயன்படுத்திப்பேன். மருந்துகள் அந்த மாதிரியும் ஒருத்தருக்கு தைரியத்தை கொடுக்கும். எப்படிப்பா தைரியமாக சாப்பிட்ற அப்படின்னா, ஏதாவது ஆச்சுன்னா டாக்டர்கிட்ட போய்க்கலாம்ப்பா அப்படிங்கிற அந்த தைரியத்தில் அந்த தைரியத்தில் தான் நான் கண்டதையும் சாப்பிட்டுட்ருக்கேன். எப்படி பிரியாணி அது இதுன்னு ஏன் சாப்பிட்ற, எப்படி சாப்பிட்ற அப்படின்னா, ஒருவேளை செரிமானம் ஏதாவது உனக்கு நோய் வந்துச்சுன்னா அதுக்கு தான் மருத்துவம் இருக்கே, மருந்துகள் இருக்கே, மருத்துவர்கள் இருக்கிறார்களே, மருத்துவமனை இருக்கிறதே, என்னிடம் பணம் இருக்கிறதே அப்படிங்கிற அந்த மாதிரி அழி அழிவுபூர்வமாக மருத்துவத்தை நம்புறது, அதன் மூலம் ஒரு தைரியத்தை பெறுவது. தைரியத்தை ரெண்டு வழியில் நீ பெறலாம். அழிவுபூர்வமான வழிகளில் மருத்துவம் உனக்கு தைரியத்தை தரும். அது ஆக்கப்பூர்வம். நானே கட்டுப்பாடாக தான் வாழ்கிறேன், கட்டுப்பாடாக வாழ்ந்தாலே எனக்கு சில பிரச்சனைகள் வருவதற்கு வாய்ப்பு இருக்குது. செரிமான குறைபாடு வரலாம், தலைவலி வரலாம். அதற்கு அப்படியே வந்தாலும் நான் பயப்பட மாட்டேன், வந்துருமோங்கிற பயமும் எனக்கு இல்லை. காரணம், அதற்கு எனக்கு சில மருந்துகள் எனக்கு தெரியும். இதை சாப்பிட்டால் எனக்கு செரிமான குறைபாடு சரியாகிவிடும், இதை சாப்பிட்டால் எனது தலைவலி சரியாகிவிடும்.
ஆனால் நான் ஒரு உணவு கட்டுப்பாடு தான் கடைபிடிக்கிறேன், உடற்பயிற்சி செய்கிறேன், எல்லாமே பண்ணுறேன். அப்படி இருந்தால் கூட பிரச்சனை வந்துன்னா இதை இந்த மருந்துகளை சாப்பிட்டு நான் சரி செய்து விடுவேன். அப்போ எனக்கு பிரச்சனைகளை பற்றின பயமே கிடையாது, தலைவலி பற்றின பயமே கிடையாது. ஒரு தலைவலி, தூக்கமின்மை எது பற்றியும் எனக்கு பயமே கிடையாது. செரிமான குறைபாடு பற்றியும் எனக்கு த பயமே கிடையாது. ஆனாலும் நான் உணவு கட்டுப்பாடு கடைபிடிக்கிறேன், உடற்பு கட்டுப்பாட்டோடு தான் வாழ்கிறேன். வந்தால் கூட எனக்கு பிரச்சனைகள் வரும். பிரச்சனைகள் வந்தால் என்ன பண்ணுறதுங்கிற அந்த பயம் எனக்கு இல்லை. காரணம், அதற்கு என்னிடம் சில மருந்துகள் இருக்கிறது. அப்போ நான் ஒரு தைரியமாக இருக்கிறேன். மருத்துவங்கிறது நமக்கு ஒரு தைரியத்தை கொடுக்கும், கொடுக்கணும். ஒரு தைரியமாக வாழ்வதற்கு தான் அந்த மருத்துவம். தலைவலி வந்தால் என்ன பண்ணுறது, அப்போ தலைவலி வந்தால் என்ன பண்ணுறது, செரிமான குறைபாடு வந்தால் என்ன பண்ணுறது தெரியலையே, ஐயோ வந்துருமோன்னு பயமாக இருக்கே அப்படின்னு பயந்து பயந்து வாழ்கிறவங்க நிறைய பேர் இருக்காங்க. தலைவலி அடிக்கடி வரும், ஐயோ வராமல் இன்னைக்கு வராமல் இருந்தால் அதிசயம், ஐயோ தலைவலி ஏன் தான் வருதோ தெரியலையே அப்படின்னு சொல்லி இந்த மாதிரி பயந்து பயந்து வாழ்கிறவங்க. அதுவே கட்டுப்பாட்டோட கூட இருப்பாங்க, உணவில் கூட கட்டுப்பாட்டோடு இருப்பாங்க. அப்படி இருந்தாலும் அவங்களுக்கு அடிக்கடி தலைவலி வருது அப்படிங்கும்போது, நான் சுகருக்கெலாம் ஒழுங்காக தான்ப்பா கண்ட்ரோலாக இருக்கேன், அப்போவும் இந்த சுகர் அதிகமாகுது, மயக்கம் வருது, த தலை சுத்தல் வருது அப்படின்னு காரணம் அவங்களுக்கு வந்ததுன்னா, உனக்கு இந்த மாதிரி நீ கண்ட்ரோலாக இருக்கல, உணவில் கண்ட்ரோலாக இருக்க, அப்படியே வந்ததுன்னா எனக்கு தலை சுற்றியெல்லாம் வந்தது அப்படின்னா, சுகர் அதிகமான மாதிரி தோணுது அப்படின்னா, நான் இந்த மருந்து இதை சாப்பிட்டா எனக்கு சரியாயிடும் அப்படிங்கும்போது நான் பயப்பட, எனக்கு பயம் இருக்காது, தைரியமாக இருப்பேன். ஆனால் இன்னொன்று என்னென்னா, நான் என்ன வேணாலும் சாப்பிடுவேன். அவங்களுக்கும் ஒரு தைரியத்தை இந்த மருந்து தயாரிக்கிறது. நான் என்ன வேணாலும் சாப்பிடுவேன்ப்பா, எனக்கு உணவில் கண்ட்ரோலே கிடையாது, ஐஸ்கிரீம் சாப்பிடுவேன், அதை சாப்பிடுவேன், இதை சாப்பிடுவேன், சளி பிடிச்சதுன்னா ஒரு மருந்து இருக்குது, அதை சாப்பிட்டா சரியாக போயிடும். இந்த மாதிரி ஒரு தவறான வழிகளில் நீ உனது தைரியத்தை பெறுவதற்காக, தவறான உணவுகளை சாப்பிடுவதற்கு உனக்கு ஒரு தைரியத்தை இந்த மருந்துகள் தருகிறது. அப்படி நீ ப வச்சிக்கூடாது. அந்த மாதிரி நீ மருத்துவத்தை மருத்துவத்தின் மூலம் ஒரு தைரியத்தை நீ பெறக்கூடாது. என்கிட்ட நிறைய பணம் இருக்குது, நான் எல்லா குற்றத்தையும் பண்ணுவேன், என்னை வெளியில் எடுக்கிறதுக்கு ஒரு திறமையான வக்கீல் இருக்கார், நான் வந்து ஊழல் பண்ணுவேன், லஞ்சம் வாங்குவேன், என்னை வெளியில் எடுக்கிறதுக்கு திறமையான வக்கீல் இருக்கார், என்கிட்ட நிறைய பணம் இருக்குது. இந்த மாதிரி ஒரு சட்டத்தை கூட நீ என்ன பண்ணுற, தவறான செயல்களுக்கு செயல்களை செய்வதற்கு தேவையான தைரியத்தை பெறுவதற்காக சட்டத்தை நீ பயன்படுத்துகிற, பணத்தை பயன்படுத்துகிற. இல்லை நான் வந்து நேர்மையாக தான் இருக்கிறேன், அப்படி இருந்தாலும் எனது எதிரிகள் என்னை மாட்ட வைத்து விடுவார்கள், அப்படி இருந்தால் கூட எனக்கு ஒரு நல்ல வக்கீல் தெரியும், அவர் என்னை காப்பாற்றுவார், நான் நேர்மையான ஆள் தான், அப்படி இருந்தாலும் எனக்கு பிரச்சனை வரும், என்னை காப்பாற்றுவதற்கு எனக்கு வக்கீல் இருக்கார், அது ஒரு தைரியம். அப்போ நேர்மையான வேலைகளில் நீ தைரியமாக போகலாம். நேர்மையான வேலையில் எப்படி தைரியமாக வேலை போடுற, என்னை காப்பாற்றுறதுக்கு திறமையான வக்கீல் இருக்காங்கப்பா அப்படிங்கிற மாதிரி. நேர்மையாக இருக்கிறதுனால எனக்கு அதிக பிரச்சனைகள் வராது, வந்தாலும் சரி செய்வதற்கு எனக்கு வக்கீல் இருக்காங்க. அதுபோல் நான் உணவில் கட்டுப்பாட்டோடு தான் இருக்கிறேன், ஒழுக்கமாக தான் வாழ்கிறேன், அப்படி இருந்தாலும் எனக்கு ஒரு சில பிரச்சனைகள் வரும், வந்தால் எனது பிரச்சனைகளை சரி செய்வதற்கு எனக்கு மருந்துகள் தெரியும். இந்த மருந்தை சாப்பிட்டால் தலைவலி சரியாயிடும், அந்த மருந்தை சாப்பிட்டா செரிமான குறைபாடு சரியாயிடும் அப்படின்னு எனக்கு அப்போ நான் மருத்துவம் எனக்கு தைரியத்தை தரும், ஒரு மருந்துகள் எனக்கு தைரியத்தை தரும்.
அதுவே தவறான வழிகளில் செல்கிறவர்களுக்கும் அந்த மருந்து தைரியத்தை தரும். தவறான நோக்கத்தோடு, அதாவது கண்டதையும் சாப்பிடுவாங்கள்ல, அவங்களுக்கும் குலாப்ஜாம் சாப்பிடுவாங்க சுகர் வச்சு. காரணம் ஏன்டா சுகர் சுகர் இருக்கும், குலாப்ஜாம் சாப்பிட்டுட்டு இருப்பாங்க. ஏன்னா ஒரு மாத்திரை இருக்குது, அதை போட்டால் சரியாயிடும். க கண்டதையும் கல்யாண வீட்டில் எல்லாத்தையும் சாப்பிட்டுட்டு கடைசியாக ஒரு மாத்திரை போட்டுப்பாங்க. அவங்களுக்கு அந்த தைரியம், கண்டதையும் சாப்பிட்றதுக்கான தைரியம் எதை கொடுக்குது? உடம்புல நோய் இருந்தாலும் கண்ட உணவுகளையும் சாப்பிட்றதுக்கான அந்த தைரியத்தை எது கொடுக்குது? கடைசியாக அவங்க போடுற ஒரு மாத்திரை, அந்த மருந்துகள் தான் கொடுக்குது. அதனால் தவறான வழிகளில் தவறான உணவுகளை சாப்பிடுவதற்கான ஒரு தைரியத்தை தருவதற்காக அந்த மருந்தை நீ பயன்படுத்தாத. ஒரு தவறான செயல்களுக்கு செயல்களை செய்வதற்கு தேவையான தைரியத்தை பெறுவதற்காக அந்த மருந்தை நீ பயன்படுத்தாத. ஒரு நல்ல செயல்கள், நல்ல ஒரு வாழ்க்கை வாழும்போது, ஒரு கட்டுப்பாடான வாழ்க்கை வாழும்போது அந்த கட்டுப்பாடான வாழ்க்கைக்கு அதுக்கும் ஒரு தைரியம் தேவை. கட்டுப்பாடாக வாழ்ந்துட்டா உனக்கு பிரச்சனையே வராதுன்னுலாம் கிடையாது. அப்போது உனக்கு பிரச்சனை வரும், நோய்கள் வரும். சின்ன சின்ன நோய்களாக தான் இருக்கும். நோய்கள் குறைஞ்சிரும், சின்ன சின்ன நோய்கள் அது அது கூட உன்னை பயமுறுத்தும். ஒரு தலைவலி கூட ஒருத்தரை பயமுறுத்தும். அப்போ அந்த தலைவலி வந்தால் என்ன பண்ணுறது? நான் ஒழுக்கமாக தான் இருக்கேன், கட்டுப்பாடாக தான் இருக்கேன். அப்போ அந்த சின்ன சின்ன தலைவலி எனக்கு பயமாக இருக்குது, வந்தால் என்ன பண்ணுறது? அதுக்கு ஒரு மருந்து இருக்குது, இதை சாப்பிட்டா சரியாக போயிடும். செரிமான குறைபாடு வந்ததுன்னா என்ன பண்ணுவேன்? அது சின்ன பிரச்சனை தான், ஆனாலும் அது பெரிய துன்பத்தை தரும். அதுக்கு இந்த மருந்தை சாப்பிட்டா சரியாக போயிடும். அப்போ அந்த மருந்து மருந்துங்கிறது உனக்கு ஒரு தைரியத்தை கொடுக்கும். ஒரு தைரியமாக வந்தால் பார்த்துக்கலாம்ப்பா, மருந்து இருக்குது, ஆனால் நான் கட்டுப்பாடோடு தான் இருக்கிறேன். இந்த மாதிரி தான் மருத்துவத்தை பயன்படுத்தணும்.